Hi friends, welcome to ATN Magi Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு பச்சை மொச்சக்காய் வச்சு நாம் இன்றைக்கி ஒரு மசாலா குருமா எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. இது இடியாப்பம், பூரி, இட்லி, தோசை, சப்பாத்திக்கெலாம் ரொம்ப அருமையாக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி இந்த குருமா எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாம். இதுக்கு தேவையான மசாலாக்கள் எல்லாம் நாங்கள் சொல்கிறேன் பாருங்கள். இதில் வந்து பட்டை, லவங்கம், ஏலக்காய், மிளகு, சீரகம், தனியாய், ஒரு பிரிஞ்சி இலை, அது கூடவே வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு, பச்சை மிளகாய், தேங்காய், அது கூட வந்து பச்சை மொச்சை நைட்டே ஊற வச்சுட்டு மேல் தோலை எடுத்து எடுத்து வச்சுருக்கேன். அது கூட வந்து பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை செட்டை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நாம் ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்து நம்ம இருக்கிற இந்த பட்டை, லவங்கம், மிளகாய், தனியா, சீரகம், சோம்பு எல்லாம் சேர்த்து நல்லா எண்ணெயில் சிம்லேயே வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. எண்ணெயில் நல்லா வறுப்பட்டு வரணும், அந்த அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வதங்கி வந்துருக்கு பாருங்கள். இது கூட ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு அஞ்சு பல் தேங்காய் வச்சுருக்கேன், அதையும் தூளாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து ஒரு ஆறு பச்சை மிளகா வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நாம் வந்துட்டு இந்த குருமாவில் வெறும் பச்சை மிளகா மட்டும் தான் காரத்துக்கு எடுத்துக்க போகிறோம், வேறு எதுவும் எடுக்க போகிறது கிடையாது. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் அது கூட பாருங்கள், ஒரு மூணு வெங்காயம் பெரிய சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து அது கூடவே ஒரு அரை ஸ்பூன் கல் உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கினா நம்ம சீக்கிரம் வந்து வதக்கி கொடுக்கும், அதுக்காக உப்பு சேர்த்துக்கிறோம். இப்போ நம்ம நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு மூணு தக்காளி, பழுத்த தக்காளி, நாட்டு தக்காளி எடுத்துருக்கேங்க, அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது கூடவே நான் இஞ்சி ஒரு ரெண்டு துண்டு எடுத்திருக்கேன், அது கூடவே ஒரு பத்து பல் பூண்டு, அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சு. இது கூட நம்ம புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை ஒரு கைப்பிடி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த குருமா இதெல்லாம் சேர்த்து அரைச்சிங்கன்னா டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சுவை அந்த அளவுக்கு இருக்கும். இப்போ இது மூணு சேர்த்து நல்லா நம்ம எடுத்து போட்டு வதக்கி விட்டுக்கலாங்க. வதங்கி நல்லா ஆற வரட்டுங்க. ஆற வந்ததுக்கப்புறமா நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம இதை அரைச்சி கொண்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து ஓர வச்சு ஆற விட்டுடுங்க. ஆற விட்டதுக்கப்புறமா நம்ம ஜார் எடுத்து இதை மொத்தமாக அதில் ஜாரில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா அரைச்சி கொண்டு வந்துடலாம். இந்த மாதிரி குருமா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உடம்புக்கு ரொம்ப நல்லது, பசங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நான் சொன்னது போல் இடியாப்பத்துக்கு, ஆப்பத்துக்கு, பூரிக்கெல்லாம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு பாருங்கள். ஒரு பல்ஸ் மோடில் போட்டு நம்ம இதை அரைச்சி கொண்டு வந்துடலாங்க. இப்போ கடாயில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா அலம்பி இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இன்னும் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி அரைச்சி கொண்டு வந்துடலாம். இப்போ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது எந்த அளவுக்கு அரைச்சி இருக்கும்னு உங்களுக்கு காட்டுற பாருங்கள். இந்த பதத்துக்கு அரைச்சா போதுங்க. இது ரெடி ஆகிடுச்சு. எடுத்து ஓரமாக வச்சுக்கலாம். மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு மூணு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து உரிச்சி வச்சு நம்ம இந்த மொச்சை பருப்பு எடுத்து அதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க எண்ணெயில். நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது கூட ஒரு பிஞ்சு வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா மொச்சை வந்து இதிலே நல்லா வதங்கி நமக்கு வெந்து வருங்க. அந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்ச மசாலா விழுது இதை சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம ஆல்ரெடி வந்து நம்ம வதக்கி தான் அரைச்சிருக்கோம். அதனால சீக்கிரமே நமக்கு இது வெந்து வந்துடும். அதுக்காக நீங்கள் ரொம்ப வதக்கணுன்ற அவசியமே இல்லைங்க. இது ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது கூடவே நீங்கள் ஒரு நாலு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டு இதில் வந்து உப்பு காரம்லாம் இருக்கான்னு நீங்கள் ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. செக் பண்ணி பார்த்துட்டு தட்டு போட்டு மூடி விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டு மூடி விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம நல்லா கொதிச்சு வந்தால் போதுங்க. நமக்கு நல்லா சூப்பரான ஒரு மொச்சை மசாலா குருமா ரெடி ஆகிடும். ரொம்ப டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் கமெண்ட்ஸில் மறக்காமல் எனக்கு சொல்லுங்கள். அப்படி உங்களுக்கு உப்பு கம்மியாக இருந்ததுன்னா நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. நானும் கொஞ்சம் உப்பு கம்மியாக இருந்தாலும் சேர்த்துருக்கேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இதே இந்த மொச்சை குருமா வந்து நம்ம கொஞ்சம் முட்டை ஊற்றி உடச்சி செஞ்சால் எப்படி இருக்கும் டேஸ்ட் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ எடுத்து அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஓர வச்சுக்கிட்டு இன்னொரு சின்ன கடாய் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப்பு குருமா வந்து அதில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா இதில் ரெண்டு முட்டையும் நீங்கள் உடச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கொதி வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நல்லா ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றி அப்படியே சிம்மில் தட்டு போட்டு மூடி விட்டுருங்க. ஒரு ரெண்டு செகண்ட்ஸ் நல்லா வெந்து வரும். நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா நம்ம கரண்டி எடுத்து மொல்லமாக அப்படியே திருப்பி விட்டிங்கன்னா நமக்கு அழகாக பப்புள்ஸ் மாதிரி நல்லா முட்டை வெந்து வந்திருக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நான் சொன்னது போல் நல்லா வெந்து வந்திருக்கு. மொல்லமாக அப்படியே திருப்பி விட்டுக்கோங்க. இப்போ நமக்கு பாருங்கள், இந்த மசாலா குருமா வந்து இதுவும் ரெடி ஆகிடுச்சு. இந்த முட்டை போட்டதுனால இதுவும் டேஸ்ட் கண்டிப்பாக இது ட்ரை பண்ணுங்கள். இதுவும் இட்லி, தோசை, சப்பாத்தி, இடியாப்பத்துக்குலாம் எல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நான் வந்து பாருங்கள் இடியாப்பமும் பூரியும் செஞ்சுருக்கேன். உங்கள் தட்டில் பரிமாறி காட்டுறேன் பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட் நல்லாயிருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வந்து குருமா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் எதிர்பார்க்குறேன். அப்படி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை போய் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள்.